நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கான வீடியோ வந்து செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம ஆதிக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடக்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா மெயினானது வந்து ஆதி தான் அந்த சாரதா குரூப் ஆஃப் கம்பெனிக்கு வந்து எம்டி அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம பாரதிக்கும் ஸ்வேதாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்க ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவர் தான் எம்டியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த எபிசோட்லாம் நாளைக்கு நடக்குதுங்க. அதை பார்க்குறதுக்குலாம் நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனேயும் நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு வந்து தேடிக்கிட்டு இருக்காருங்க. அந்த அம்மா அந்த பொம்பளை எப்படியாவது இந்த கல்யாணத்தை விட்டு வெளியே அனுப்பிடணும், அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், இந்த கல்யாணத்துக்கு நம்ம பயங்கரமான செலவு பண்ணி பயங்கரமாக பாடுபட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த டாக்டர் வேறு எங்கே போனாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு டாக்டர் கால் பண்ணுறாரு. டாக்டர் ஃபோன் எடுத்துகிட்டு நானும் தேடிக்கிட்டு தாங்க இருக்கிறேன், ஆனால் எங்கே எங்கே அந்த பொம்பளை எங்கே போச்சுன்னே தெரியலை, தேவையில்லாத நேரத்தெல்லாம் கண்ணில் பட்டா இப்போ என் கண்ணிலே பட மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறிவுக்கு ஒரு யோசனை வருது, ஒரு வேளை டாக்டர் சொன்ன பொம்பளையும் அந்த சாமியார் சொன்ன பொம்பளையும் ஒரே பொம்பளையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். திடீர்னு அவரே யோசிச்சுக்கிட்டு, சார் அப்படிலாம் இருக்காது, அந்த சாமியார் வந்து பிராடு, அவன் வந்து பொய் சொல்லுவான், அதெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிவிட்டு அவங்களோட அடியாளெலாம் கூப்பிட்டு நீங்கள்லாம் தேடிக்கிட்டு இருக்குங்கடா, சந்தேகப்படுற மாதிரி எந்த பொம்பளை வந்தாலும் விடக்கூடாது, அதே மாதிரி நம்ம ஆதி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, ஆதிக்கிட்ட எந்த பொண்ணு பேசினாலும் அதையும் என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளும் மும்முரமாக தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து கல்யாணம் எல்லாம் நெருங்கிடுச்சு. ஆனால் கேசவுக்கு வந்து இன்னும் அவருக்கு வந்து அந்த பையன் வந்து போகலை. ஒரு வேளை நான் எம்டிலாம் தெரிஞ்சிருந்தா லதா என்ன நினைப்பாளோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம ஆதி சொல்கிறாருல, என்னடா டல்லாக இருக்க, என்னடா எனக்கு கல்யாண மாப்பிள்ளை நானே சந்தோஷமாக இருக்கேன், நீ ஏன்டா டல்லாக இருக்க அப்படின்னு கேட்ட உடனேயும், டேய் நான் எம்டி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா என்ன ஆகுமோ, அதை நினச்சாலே என்னால் ஜீரணிக்க கூட முடியலடா அப்படிங்கிற மாதிரி கேசவ் சொல்கிறாரு. நீ எதுக்கு இப்போ பயப்படுற, கம்பெனி ஸ்டாஃபுக்கெலாம் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ் சொன்னவன், நீ கம்பெனி ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி தெரியலையே, யாரோ ஒரு முக்கியமான ஆளுக்கு தான் நீ பயப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் ஆனால் முக்கியம், நான் இப்போ இந்த இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதே, நீ வேறு என்னை இப்படி கோர்த்து விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுநாள் மேரேஜுக்கு வந்து டிஜே எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, டிஜே எல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, welcome songs எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கல்யாணத்தில் எந்த ஒரு விஷயம் சொல்லணுனாலும் அந்த டிஜே ஸ்பீக்கர் மூலமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அந்த பக்கம் இருந்து ஆதி மாசா கோல்டு ஷர்ட் எல்லாம் போட்டு மாப்பிள்ளை வராரு, அவருக்கு ஒரு சாங் போடுறாங்க. அதுக்கடுத்து ஸ்வேதா வந்து மணக்கோலத்தில் வராங்க, அவருக்கு வந்து பெண் தோழிகள்லாம் கூட வராங்க. அதை பார்த்தோன்னேயும் ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது நம்ம பாரதியும் லதாவும், என்னடி இந்த பொண்ணு அன்னைக்கே பார்த்தோம், இந்த பொண்ணு நம்மகிட்ட பொய் சொல்லிடுச்சு போலயே, இந்த பொண்ணு நம்மகிட்ட என்ன சொல்லிச்சு, நான் வந்து இந்த சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனரை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதாவது எம்டியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ பார்த்தா என்னடி அங்கே வேலை பார்க்குற ஆதியை கல்யாணம் பண்ணுது, ஒரு வேளை இந்த பொண்ணு ப்ராடாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாண்டி எனக்கும் தெரியலை, நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க.
ஆனால் டிஜே வந்து பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இடையில வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இந்த இப்போ கல்யாணம் நடக்க போகிறது யாருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டியான ஆதிக்கு அப்படின்னு சொன்னோடனே என்னடா ஆதி ஆதி டிஜே வந்து ஆதி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி யோசிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா உண்மை எல்லாத்துக்கும் தெரிஞ்சோடனே நம்ம ஆதி கேசவ் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. கேசவ் வந்து ஃபீல் பண்ணுறாரு, போச்சு எல்லாமே போச்சு, நான் இவ்வளோ நாள் ஒரு கெத்தாக அலைஞ்சது எல்லாமே போச்சு, இனிமேல் என் மூஞ்சியில் எல்லாருமே காரி தான் துப்ப போகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆதி வந்து சும்மாடுறா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியா ஆதி பாரதி, எனக்கு அப்போயே டவுட் வந்துச்சு, எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே வந்து கேசவர் கேசவரை வந்து போடா வாடான்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆதியை பார்த்தா எல்லாருமே சார் சார்னு சொன்னாங்க. நான் அதை கூப்பிட்டு கேட்டதுக்கு வந்து கேசவ வந்து சொல்லி சமாளிச்சிட்டாரு. அது வந்து ஃப்ரெண்டு, எங்களுக்குள்ள நாங்கள் அப்படி தான் பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிச்சிட்டாங்க. பாத்தியா நம்மளை எப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அதான் சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கும் அதான் ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நம்ம நெக்ஸ்ட்டு தான் பார்க்கணும்.